இன்றைய விடுகதை பார்ப்போமா? காலடியில் சுருண்டிருப்பாள், கணீரென்று குரலிசைப்பாள். அவள் யார்? அவள்தான் மெட்டி. அடுத்த விடுகதை பார்ப்போமா? தாழ்பால் இல்லாத கதவு, தானாக மூடி திறக்கும் கதவு. அது என்ன கதவாயிருக்கும்? அதுதான் கண் இமை. ஏற்றி வைத்து அணைத்தால் எரியும் வரை மணக்கும். அது என்ன? அதுதான் ஊதுபத்தி. அடுத்த விடுகதை பார்ப்போமா? நடலாம், பிடுங்க முடியாது. அது என்ன? அதுதான் பச்சை குத்துதல். சின்ன பயல் உரசினால் சீறிப்பாய்வான். அவன் யார்? அவன்தான் தீக்குச்சி. அடுத்த விடுகதை பார்ப்போமா? நான் வெட்டுப்பட்டால் வெட்டியவனை அழ வைப்பேன். நான் யார் என்று கண்டுபிடியுங்கள். நான் தான் வெங்காயம். ஏரியில் இல்லாத நீர், தாகத்திற்கு உதவாத நீர், அது தண்ணீர் அல்ல. அது என்ன? அதுதான் கண்ணீர். அடுத்த விடுகதை பார்ப்போமா? மண்ணுக்குள் இருக்கும் மங்கைக்கு அழகு தரும். அது என்ன? அதுதான் மஞ்சள்.
வந்தும் கெடுக்கும், வராமலும் கெடுக்கும். அது என்ன? யாராக இருக்கும்? அதுதான் மழை. அடுத்த விடுகதை பார்ப்போமா? காலில்லா பந்தலை காண காண சந்தோஷம். அது என்ன? என்ன பந்தலாக இருக்கும்? அதுதான் வானம்.